வணக்கம் நண்பர்களே. பிஜேபி கட்சியோட இந்த விஜயோட கட்சி வந்து கூட்டணி வச்சா என்ன ஆகும்? ஏன்னா கூட்டணிக்காக வந்து பிஜேபி இவர்களை சிபிஐ விசாரணை அப்படி இப்படின்னு சொல்லி அதை ஒரு நெருக்கடியோ அல்லது அனுகூலமோ ஏதோ ஒன்று செஞ்சு விஜயை கைப்பற்ற பார்க்குது அப்படின்னு ஒரு பேச்சு இப்போ அரசியல் வட்டாரங்களில் இதாக இருக்குது. இப்போது இதில் பிஜேபி போய் தவெகவை மிரட்டி அல்லது தவெகவினுடைய கொள்கைகளெல்லாம் சமரசம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் கொள்கையெல்லாம் சமரசம் பண்ணிட்டு என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்கிறது வலுக்கட்டாயமான கூட்டணி வந்து ஒரு ஹெல்த்தியான ரிசல்ட் கொடுக்காது. இது ஒரு பக்கம். அது பிஜேபியில் இருக்கவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா அவங்களுடைய வழக்கமான பாணியே வந்து மிரட்டுறது, மிரட்டி கூட்டணியை சேர்க்கறது அப்படின்னு ஒரு ஹிடன் அஜெண்டாலாம் இருக்கும். இதெல்லாம் நிரூபிக்க முடியாது. கேட்டால் அவராக வந்து எங்கள் கட்சியில் சேர்ந்தாருன்றுவாங்க. ஸோ இது ஒரு பக்கம். இப்போவும் செய்திகள் நிலவிட்டு இருக்கு, உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான் இதெல்லாமே. அப்படி ஒருவேளை ரொம்ப நிர்பந்தம் அதிகமாகி விஜய் வந்து அதிமுகவோட சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இன்டைரக்ட்லி அவரை சப்போர்ட் பண்ணணும், பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க கூட்டணி இருக்குது, பாஜகவும் அதிமுக கூட்டணி இருக்குது. அப்படி சேர்ந்தால் அது சரியாகுமா? களத்தில் வந்து நிற்குமா? களத்தில் என்ன மாதிரி விமர்சனங்கள் எழும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதில் விஜய்க்கு நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, விஜய் கொஞ்சம் அவசரப்பட்டு முதல்ல வந்து எதிரி யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அது இன்னாரை எதிர்த்து தான் நான் அரசியலுக்கு வர்றேன், இன்னாருடைய கொள்கைகளை எதிர்த்து தான் வர்றேன்னு சொல்லி அவசரப்பட்டு பண்ணிட்டார். ஏன்னா சமரசங்கள், சமன்பாடுகள் இதெல்லாம் அரசியலிலும் சரி, அரசியல் களத்திலும், தேர்தல் அரசியலிலும் சரி, சாதாரணமாக நீங்கள் ஒரு கட்சி அரசியலிலும் சரி, நீங்கள் நடத்தி தான் ஆக வேண்டும். உதாரணமாக ஒன்று கூறுகிறேன். இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு உதவி என்ன சொல்கிறது, அவர் வந்து தலைமை பொதுச் செயலாளர், சாரி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அவர் ரொம்ப க்ளோஸாக இருந்தார். இனி அவர் இருக்க முடியுமாங்கிற சந்தேகம். யார் கூட? விஜய் கூட இனிமேல் புஸ்ஸி ஆனந்த் இருக்க முடியுமான்ற சந்தேகம். என்ன காரணம்? அவ அப்பாவே, விஜய் அப்பாவே வந்து சந்திரசேகர், எஸ்ஐ சந்திரசேகர் வந்து வெளிப்படையாக பேட்டியை கொடுத்துட்டாரு. அவரால் தான் இதை கெட்டு போனார் இவர் அப்படின்னு வெளிப்படையாக. இது வந்து ஒரு வாரத்துக்குள்ளே அவர் கொடுத்த பேட்டியெல்லாம் நம்முடைய சேனல்லே இருக்குது. இனிமேல் இவர் சேர முடியாது. எப்போ நீங்கள் ஒன்றை ஏற்றுக்கிட்டீங்களோ, யாரை புஸ்ஸி ஆனந்தை வந்து அவருடைய வழிகாட்டியை ஏற்றுக்கிட்டீங்களோ, இப்போ அவரை நிராகரிக்க வேண்டிய சூழல் வருது. நீங்கள் எப்போ இப்போ நிராகரிக்கிறீங்களோ அரசியல் கட்சியில், இது ரெண்டும் வித்தியாசம் இல்லையான்னு கேட்டுறாதீங்க. நீங்கள் முரண்பாடுகளும் சமன்பாடுகளும் நிறைந்தது தான் வாழ்க்கை. அது அரசியல் இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட விஷயங்கள், தனிநபர் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. அதனால் அந்த ஆங்கிளில் யோசிங்க. இப்படி பேசிட்டோம்னா நம்மளை அவமதிப்பாங்களேன்னு விஜய் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள்.